வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland மூவாயிரத்தி அறநூறு tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன், மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ராக்கெட் கலப்பை மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு யூஸ்க்கும் வந்து பயன்படுத்த கிடையாது. நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எட்டு ஃபார்வர்டு ரெண்டு ரிவர்ஸ் கொண்ட கியர் பாக்ஸ் இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் டயருங்க, ரீ டயர். சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland மூவாயிரத்தி அறநூறு tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.